எல்ல - வெல்லவாய வீதியின் 15வது மைல்கல் பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக உயர்ந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த 18 பேர் பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 6 பேர் சிறுவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்து சுமார் 1000 மீட்டர் வரை பள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டு கவிழ்ந்துள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பேருந்து விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் 8 சிறுவர்கள் இருப்பதாகவும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என்றும் வைத்தியர் பாலித ராஜபக்ஷ கூறுகிறார். இந்நிலையில் எல்ல பேருந்து விபத்தின் போது பேருந்திலிருந்த சாரதியின் உதவியாளர் விபத்து குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நான் எனது சகோதரருடன் உதவியாளராக வந்தேன். வழியில் பிரேக் இயங்கவில்லை என்று அவர் கூறினார். நான் கீழே சென்றேன். அனைவரையும் கீழே இறங்கி இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள் என கூறினேன். எனக்கும் அதிகம் நினைவில் இல்லை. பேருந்து பலத்த சத்தத்துடன் 2 முறை பாதுகாப்பு வேலியில் மோதி பள்ளத்தில் வீழ்ந்தது. மக்கள் பேசும் சத்தம் கேட்டு நான் விழித்தேன். பிரேக் இயங்காததால் பேருந்தை நிறுத்த முடியவில்லை என சாரதியின் உதவியாளர் தெரிவித்துள்ளார். எல்ல - வெல்லவாய பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைவரினதும் பிரேத பரிசோதனைகளும் பதுளை மருத்துவமனையில் நடைபெற்று வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தியத்தலாவை, பண்டாரவளை ஆகிய மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டுள்ள இறந்தவர்களின் உடல்கள் பதுளை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.